அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் மணி பன்னெண்டாச்சு, இது மத்தியானம் ஆச்சு. போடி போடி போடி. ஆ லொடாக்குன்னு கொத்துறாங்க. போடா, வா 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 வா. எல்லாம் அழகாக உள்ளார போயிட்டாங்க. ஓரளவுக்கு இப்போ அந்த கோழி நல்லா பழகிக்கிச்சு ஓரளவுக்கு. லைட்டாக தான் குத்திச்சு, இந்த வழி வலிக்குது. ஆ இவன் மட்டும் தனியாக உட்காந்துருக்கா உள்ளார, வேறு யாருங்க? ஆனால் இன்னைக்கு இவன் எங்கே இப்படி உட்காந்துருக்கா? அது நல்லா இருக்குது தெளிவா. What happen for him? கொஞ்சம் மாதம் மாதம் இருக்குல்ல, இவருக்கு ஒரு மெரிக்கின் போட்டுவிட்டலாமா? இல்லாட்டி இவ இப்படி இருக்க மாட்டாளே. ஏன் அப்படி இருக்கு? போ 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 போ. ஏன் ஒரு மாதிரி டல்லாக நிற்குது? நல்லா தானே இருந்துச்சு. இவர் இங்கிட்டு இவருங்க எல்லாம் எல்லாம் இங்கே இருக்குங்க. ஸோ அதுக்கு அந்த கல்ச்சர் பிரச்சனை போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். முட்டைக்கு நிற்கிறாளா? முட்டை விட்றக்கா? இல்லை, இதெல்லாம் நீட்டாக குழி தோண்டி குழியில் போய் தானே முட்டை விடும். ஏன் எதனால இப்படி நிற்கிதுன்னு தெரில, செக் பண்ணலாம் முதல்ல. ம் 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 வாரேன் வாரேன். அம்மா பயங்கரமாக குத்துதுங்க.
கின்னி கோழி முட்டை தான் கன்ஃபார்ம். This is கின்னி கோழி முட்டை. இவ்வளோ நேரம் கின்னி கோழி உள்ளே தான் இருந்துச்சு. இதுதான் போய் அதில் முட்டை போட்டுருந்துருக்கு. ஸோ இது கன்ஃபார்ம் கின்னி கோழி முட்டை தான். இதை வச்சு விட்டு பார்ப்போமா குஞ்சு பறிக்குதான்ட்டு. ம் அது அடையில தானே இருக்குது. நல்லா ஒரு மூணு முட்டை இருக்குது. அதையும் இதையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு விட்டு பார்ப்போமா. ஸோ அவன் முட்டை வைக்கல இன்னும். இன்னொரு டவுட்டு, இது ஏன் ட டல்லாக இருக்குன்னு தெரியல. சின்னவன் இங்கே வெளில இருக்கான். கன்ஃபார்ம் இது கின்னி கோழி முட்டை தான். ஏன்னா இந்நேரம் வரைக்கும் கின்னி கோழி தான் உள்ளார உட்காந்து கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு கிடந்துச்சு. அது எல்லாம் முட்டையெல்லாம் அழுகி ஒரே வாடை எடுத்துக்கிச்சு. அந்த இடத்தவே க்ளீன் பண்ணும். ஆக்சுவலாக ரொம்ப நாறி போச்சு. இவரு ஏன் இந்நேரம் வரைக்கும் இங்கே உட்காந்துருக்காரு? ம் டேய் வாடா வாடா வாடா, டைம் ஆச்சு. மாதிரி ஸ்மெல் எடுத்துக்கிச்சு. இது குஞ்சு பறிச்சாதான் அது தெளிவாகும். ஸோ கிண்ணி கோழிக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு பழைய முட்டையை கொண்டு வந்து வச்சு அப்படியே இது பண்ணிட வேண்டியதான். டெய்லி அதோட முட்டையை வெளியே எடுத்துட வேண்டியதான். சரி, யார் இன்னும் வரல வரலையா? இந்தா உக்கார். இவனோட ராவடி இவனோட ராவடி தாங்க முடியலைங்க. கிண்ணி கோழி இங்கே இருக்குது. கடைசியில் சின்னவன் வேறு வழியே இல்லாமல் கிண்ணி கோழி கூட சேர்ந்துட்டான். ஸோ எல்லாம் வந்துட்டாங்க. இவனும் கிண்ணி கோழியும் மட்டும் வெளியே சுற்றிட்டு இருக்குங்க. டேய் டேய் டேய், வாய்ஸை கேட்ட சத்தத்தை கேட்டதும் வந்துருங்கடா. போடா உள்ளே போடா உள்ளே போடா. எல் ஸோ க்ளீன் பண்ணணும், கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நீ அது கிண்ணி கோழி, அது குஞ்சு பறிக்காது. பார்ப்போம், நாளையிலேருந்து விட்றது வேணா. அது மதியான நேரத்தில் தான் கரெக்டாக முட்டை போடுது. ஸோ அந்த டைமிங் நோட் பண்ணி அது கரெக்டாக எடுக்கணும். எடுத்தால் தான் அது உட்காரும். அது இப்போ அடுத்தது யார் முட்டை போடுவாங்கன்ட்டு தெரில எனக்கு. ஒரு இந்த இது குஞ்சு பொறிக்கிட்டோம், குஞ்சு பொறிக்கிறதை பார்த்துட்டு நம்ம வேறு ஏதாச்சும் பிளான் பண்ணணும். ஒன்று சேவலை மாற்றணும், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணணும். டேய் வாடா, நான் நொண்டிக்கிட்டே இருக்கான் பாவம். ஸோ அதனால் அவனை மாற்றிடலான் இருக்கேன். மாற்றிட்டு ஒரு நல்ல சேவலாக ஒன்று பிடிச்சிட்டு வரணும். அது இப்போல்லாம் பிடிக்க முடியாது. கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிறப்ப ஏப்ரல் மேல எதுவும் ஊருக்கு போனால் சூப்பர் சேவலாக ஒன்று பிடிச்சிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு தான் ரொம்ப ராவடி பண்ணுறா. மற்றவங்கெல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு அது பிடிக்கிறதே கஷ்டம். அதுக்கு எப்படி மெருக்கி ஊற்றுறது? பொறுங்க, மாத்திரை எடுத்துகிட்டு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி பிடிக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு மெரிக்யூன் போட்டு விட்டேன். ஃபிஃப்டி எம்ஜி தான், ஒன்றே ஒன்று தான் போட்டேன். இதுக்கும் பார்த்துக்கிட்டு வேணா நாளைக்கு ரெண்டு மாத்திரையை மாற்றிக்கலாம். இப்போ பக்கா ரெடி ஆகிட்டா சூப்பராக. இப்போ பிடிச்சி பார்த்தேன், எந்த விதமான கழிச்சலும் இல்லை. பழைய ஆக்டிவ் வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா இப்போ அடுத்தது யாரும் முட்டை போடாமல் இருக்காங்க. ஆல்ரெடி முட்டை போட்டது குஞ்சு பொறிக்கல. இதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்குது. இதுவாச்சும் குஞ்சு பொறிக்குமான்ட்டு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது. அப்படி இதுவும் குஞ்சு பொறிக்கணுன்னாட்டி அடுத்து கண்டிப்பாக சேவலை மாற்றிடுவேன். இந்த ஏப்ரல் மேலே கண்டிப்பாக சேவலை மாற்றினா தான் செட் ஆகும். இல்லைனாட்டி அவனை லீடு கொண்டு வரணும். இவனை தூக்கிட்டு அவனை லீடு கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். சரி, அது சூப்பர் சேவை தான். இதுவும் நல்ல சேவை தான். இதோட பேட்ச் ஏதாச்சும் ஒன்று எடுக்கலான்னு பார்த்தா கரெக்டாக அமைய மாட்டேங்குது. ஸோ ஒரே ஒரு மாத்திரை போட்டிருக்கு, இன்னொன்று போட்டு விட்லாமா கையோட? ஆமாம், இன்னொன்று போட்டு விட்லாம். இல்லை இருக்கட்டும், பார்த்துக்கிட்டு நாளைக்கு வேண்டாம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அவங்கள பிடிக்கிறானா இவ கொத்த வரா பாருங்க. பார்த்துக்கிட்டு நாளைக்கு வேணா ரெண்டு மாத்திரையை போட்டு விட்லாம். நாளைக்கு ரெண்டு மாத்திரையை போட்டலாமா? முதல்ல க்ளீன் பண்ணணும்.